சர்வமங்களமாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதகே சரண்யே திரம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா. Puthuyugam நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இது உங்கள் ராசிபலன் நிகழ்ச்சி. உங்கள் ஜோதிஷாச்சாரியர் ஜோதிட சாம்ராட் Magesh Iyer. இன்றைய தினத்தில் நம்ம பார்க்கக்கூடிய நிகழ்ச்சி, நிறையா பேர் ஆன்மீக தகவல் பிரத்யேகமாக நம்ம வந்து பெரிய பயன் கொடுத்துட்ருக்கு சார். நீங்கள் சொன்ன விஷயங்கள் என் லைஃப்பில் அப்படியே கடைபிடிக்கிற நல்லபடியான மாற்றம் இருக்குது. நான் ஆண்டாள் கோயிலுக்கு நிறையா பேருக்கு நான் இந்த நிகழ்ச்சியில் சொல்லும்போது நான் சொல்லியிருந்தேன், ஆண்டாள் சந்நிதிக்கு போயிட்டு வாங்க, உங்கள் லைஃப்பில் ஒரு பெரிய மாற்றம் ஏற்படும்னு. ஒருத்தர் வந்து சினிமா நட்சத்திரமாக இருந்துட்டுருக்கார். அவர் சொன்னார், நான் போய் தரிசனம் பண்ணிட்டு வந்தேன் சார், உண்மையாகவே எனக்கு 3 விஷயங்கள் என் லைஃப்பில் வந்து சரியாச்சு. ஒன்று பார்த்திங்கன்னா ஃபேமிலி, அது பர்சனல், அது என்கிட்ட சொன்னார், நான் அதை சொல்ல விரும்பலை. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அவருடைய இட சம்பந்தமான ஒரு விவகாரங்களில் அவருக்கு ஒரு பெரிய தீர்வு கிடச்சி சமாதானமாக போய் அந்த இடம் வந்து அவருக்கு வந்தது. மூணாவது அவருக்கு வாய்ப்புகள் அதிகரித்தது, அவருக்கு வந்து பணவரவுகள், நின்ன காசு, அதே மாதிரி இப்போ புதுசாக பணவரவுகளும் வந்துச்சு. இந்த 3 விஷயங்களும் அவர் வந்து இருந்துட்டுருக்கு. பிரபல்யமாவீங்கன்னு சொன்னால் உண்மையாகவே ஏற்கனவே இருந்ததை விட இன்றைக்கி நிறையா முன்னேற்றம் இருக்குது சார் அப்படின்னு அந்த 3 சக்ஸஸான விஷயத்தை வந்து சொன்னார். இன்னொன்று, ஒரு பெரிய அரசியலில் இருந்துட்டுருக்கிறவங்க, அவங்க இந்த ஊர் கிடையாது, வேறு ஊர். அவங்க எங்கிட்ட பார்க்கும்போது அவர்களுக்கும் ஒரு பெரிய மாற்றம் வந்து கிடச்சிது. அவங்க சொன்னாங்க, சார் எனக்கு வந்து அந்த போஸ்டிங் இருந்தது, அந்த போஸ்டிங் வந்து எனக்கு ஒரு பெரிய திருப்தி கிடையாது. பட் எனக்கு இப்போது வந்து ஒரு நல்ல ஒரு ஒர்க் கொடுத்துருக்காங்க, I am really happy. நான் வந்து இப்போ உண்மையாகவே எனக்கு நான் என்ன பண்ணணும் அப்படிங்கிறதுல ஒரு கிளியராக இருந்துட்டுருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. எப்படி அந்த கிளி வந்து காதில் வந்து சொல்கிறதோ அதே போன்று நம்ம லைஃப்பில் ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அத்தனை விஷயங்களும் நம்மளுக்கு ஆண்டாள் வந்து வழிவகுத்து கொடுப்பாள். அதுதான் உண்மையும் கூட. ஸோ அதை தான் இந்த நிகழ்ச்சியில் வந்து நான் சொல்லியிருந்தேன். அடுத்த பாயிண்ட் பார்த்திங்கன்னா பிரசன்னத்தை பற்றி பேச போகிறோம். பிரசன்னம் நம்ம லைஃப்பில் ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு முறை. ஒரு பிரசன்னம் பார்க்குறத அந்த பிரசன்னத்தில் அவங்களுக்கு வந்து ஸ்திரீ தோஷம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த ஸ்திரீ தோஷத்தை பற்றி உங்கள் வீட்டில் யாராவது இந்த ஏஜில் வந்து இறந்துருக்காங்களா அப்படின்னு கேட்கும்போது எல்லாத்துக்கிட்டையும் கேட்டு பார்த்தாரு, இல்லை அப்படின்னு சொன்னாங்க. அவங்க பாட்டிகிட்ட உட்காந்து ஒரு நாள் பேசும்போது அவர் சொன்னார், நம்ம பெரியவங்கெல்லாம் சொல்லியிருக்கா இந்த மாதிரி ஸ்திரீ தோஷம் நம்ம குடும்பத்தில் இருக்குதுன்னு சொல்லியிருக்கா, இந்த வயசில் இந்த மாதிரி இந்த குழந்தை வந்து இறந்துருக்கு, அதுக்கு தான் ஒன்றுமே பண்ணல, என்னன்னே தெரியல, எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது, யார்கிட்ட சொல்கிறதுன்னு தெரியலன்னு.
ஆஹா, மெயினான பாட்டிகிட்ட கேட்காம எல்லாத்துக்கிட்டையும் கேட்டுட்டு இருந்தோமேன்னு சொல்லிட்டு திருப்பி அஸ்ட்ராலஜர்கிட்ட திருப்பி கான்டாக்ட் பண்ணி, நீங்கள் சொன்ன பிரசன்னத்தில் உண்மையாகவே இது இருந்திருக்கு, நாங்கள் இதுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு கேட்டுட்டு பண்ணிட்டா இப்போ அவங்களுக்கு ஒரு பெரிய மாற்றங்கள் இருந்தது. அதனால் இந்த தடங்கல்கள் ஜாதகத்தை கூட தெரியல, அதனால் இந்த தடங்கல்கள் ஏராளமான தடங்கல்கள் இருந்து அதுலேருந்து ஒரு பெரிய மாற்றங்கள் கிடச்சிது. ஸோ இந்த ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது பாயிண்ட் பார்த்துட்டீங்கன்னா இந்த காசி யாத்திரை. காசி யாத்திரைக்கு நிறைய பேர் இது வந்து ப்ரீமியம் ஸ்லாட்டாக நம்ம வந்து இது பண்ணியிருக்கோம். ரொம்ப அழகாக இந்த போயிட்டு வர்றது ரொம்ப ப்ரீமியமாக நம்ம வந்து பிளான் பண்ணிகிட்டு இருக்கோம். இதில் நீங்கள் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கக்கூடிய எண்ணுக்கு 9790991004. ரொம்ப ஸ்ரத்தை பக்தியோடு நான் வந்து என்னோடய பெரியவங்களுக்கு பண்ணணும்னு நினைக்கிறவா மட்டும் இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டால் போதும். சரி, இன்றைய தினத்துக்குண்டான பஞ்சாங்க குறிப்புகள் பார்க்க போகிறோம். இதோ 8/5/2024 குரோதி வருடம் சித்திரை மாதம் 25ஆம் திருநாள் புதன்கிழமை. இன்றைய நட்சத்திரம் பிற்பகல் 2:11 வரை பரணி, பின்பு கிருத்திகை. இன்றைய திதி காலை 9:19 வரை அமாவாசை, பின்பு பிரதமை. சந்திராஷ்டம நட்சத்திரம் பூரம் உத்திரம். சிம்மராசி. நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை. ராகு காலம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. இன்றைக்கி பார்த்துட்டோம்னா பிரதம நம்ம நிறைய பெரிய முக்கியமான விஷயங்கள்லாம் பண்ண மாட்டோம். காலையில் 9 மணி சுச்சம் வரைக்கும் மட்டும்தான் அமாவாசை இருக்குது. பிரதமை அன்னைக்கு முக்கிய காரியங்கள் நம்ம எதுவுமே பண்ணுற வழக்கங்கள் கிடையாது. இன்றைக்கி கிழமை புதன்கிழமையாக இருக்கங்காட்டி புதனுக்கு ஒரு சிறப்புகள் உண்டு. சில முக்கிய காரியங்கள் இருந்தால் நம்ம தவறாமல் இந்த புதன்கிழமை அன்னைக்கு பண்ணால் சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு நம்மளுடைய சாஸ்திரங்கள் இருக்குது. அதை மட்டும் நம்ம கடைபிடிக்கிறது உண்டு. அடுத்த பாயிண்ட் பார்த்துட்டோம் அப்படின்னு சொன்னால், நம்ம நிறைய நல்ல விஷயத்துக்காக முயற்சி பண்ணும்போது அது இறைவனோட ஒரு நல்ல நாளாக இருந்ததுன்னா கண்டிப்பாக அந்த நாள் நம்ம தயங்கவே மாட்டோம். அதுலேயும் இன்றைக்கி கிருத்திகை நட்சத்திரமாக இருக்கு இல்லையா, இந்த பரணி கிருத்திகை சேரக்கூடிய இந்த நட்சத்திரத்தை நிறைய பேர் ரொம்ப சுபீட்சமான நட்சத்திர நாளாக எடுத்துக்கொள்வார்கள். அது ரொம்ப ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் முருக பக்தர்களுக்கு. இன்றைக்கி கோயிலுக்கு போய் முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் பண்ணி ஆராதனை பண்ணி வழிபாடு பண்ணி அந்த அலங்காரத்தை பார்த்து அந்த பிரசாதத்தை சாப்பிட்டு இந்த கிருத்திகை விரதத்தை வந்து அவங்க வந்து பூர்த்தி பண்ணுவாங்க. இன்றைக்கி மத்தியானத்துலேருந்து நாளைக்கு வரைக்கும் இருக்குது கிருத்திகை. ஸோ ஆக இன்றைக்கி அபிஷேகம் கோயிலில் எப்படி அபிஷேகம் பண்ணுறாங்களோ அதுக்கு தகுந்தாப்பில் பிரசித்தி பெற்ற முருகர் பெருமானுடைய ஆலயத்துக்கு போயிட்டு வர்றது உன்னதமான பலன்களை கொடுக்கக்கூடிய அற்புதமான தினம். முருகா முருகா முருகாம் என மனமுருகி வேண்டுவோருக்கு எல்லா வரத்தையும் அள்ளித்தரக்கூடியவர் முருகப்பெருமான். முருகர் கோயிலுக்கு போய் ஒருத்தருக்கு வந்து ஒரு வேண்டுதலுக்காக போயிருந்தார். அப்படி வேண்டுதலுக்காக போகும்பொழுது, முருகா நீ கண் திறந்தே பார்க்க மாட்டேங்கிற, எனக்கு எவ்வளோ கஷ்டங்கள் இருக்குது, நான் என்ன பண்ணுவேன்னு தெரியலையே, நீ தான் காப்பாற்றணும், நீ தான் காப்பாற்றணும்னார். சட்டுன்னு அவருக்கு ஒரு யோசனை, சமயோஜித யோசனை கிடச்சிது. அந்த யோசனையை வச்சு சரி பேசாமல் இந்த வியாபாரம் பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கோயிலேருந்து வந்ததுக்கப்புறம் திருப்பி ஆரம்பிக்கிறார். திருப்பி ஆரம்பித்ததுக்கப்புறம் திக்கற்ற இருக்கோருக்கு தெய்வம் துணைன்னு சொல்லுவாங்க இல்லையா, வியாபாரம் அதை விட நல்லா பிக்கப் ஆகி அந்த கடன்லாம் இவர் அடைக்க ஆரம்பித்தார். அவர் அதே கடனில் அதே தொழிலை பண்ணிட்டு இருக்கும்போது ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருந்தார். அவருக்கு வேறு ஐடியாவை கொடுத்து அவர் ஆரம்பித்ததுக்கப்புறம் அவர் சொல்ல ஆரம்பித்தார், நான் இந்த கோயிலுக்கு போனதுலேருந்து இந்த விரதத்தை கடைப்பிடிச்சது என் லைஃப்பில் சக்ஸஸ் ஆச்சுங்கிறார். அப்போ என்னென்னா, இறைவன்கிட்ட நீங்கள் சரணாகதி அடையும் போது இறைவன் அந்த காரியத்தை பார்த்துக்கொள்வார். இறைவன் அந்த காரியத்தை உங்களுக்கு ஒரு சமயோஜித யோசனையின் மூலமாக, யாரோ ஒரு நபர் மூலமாக நம்மளுக்கு ஒரு லைஃப்பில் ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்குறாரு. இதை நிறையா பேருக்கு நிறையா அனுபவங்கள் லைஃப்பில் இருந்துன்னு இருக்கும். இது உண்மை. பக்தியிலையும் ஆன்மீகத்திலையும் உண்மையான நம்பிக்கை வச்சுன்னு இருக்கிறவங்களுக்கு சோதனை கண்டிப்பாக இருக்கும். அந்த சோதனை இருந்தாலும் அந்த சோதனை ஒவ்வொன்றும் பாடமாக இருந்துன்னு இருக்கும். அது ஒரு லைஃப்பில் ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அளவுக்கு இருந்துன்னு இருக்கும். நமக்கு முன்னமே சில விஷயங்கள் வந்து தென்படுத்தும். அதுதான் உண்மையும் கூட. சரி, இன்றைய தினத்தில் நம்ம வந்து நாளுக்குண்டான சிறப்புகள் பற்றி பார்த்துட்டோம். நட்சத்திர பிறந்த நாள், தேதி பிறந்த நாள் கொண்டாடுறவங்களுக்கு Puthuyugam ராசி பலன் நிகழ்ச்சியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொண்டு ராசி பலனில் இன்றைக்கி 12 ராசிக்கு உண்டான பலாபலன்கள் இதோ. மேஷ ராசி நண்பர்களுக்கு இன்றைய தினத்தில் பிரயாணத்தை தவிர்த்துக்கிறது நல்லது. முக்கியஸ்தர்களை சந்திக்கக்கூடிய அற்புதமான நாள். நினைச்ச காரியங்கள்லாம் நன்மையாக முடியறதுக்குண்டான வாய்ப்புகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். ஒரு சில நபர்கள் கொஞ்சம் உங்களை வெயிட் பண்ண வச்சுட்டா இரு, என்னை வெயிட் பண்ண வைக்கிற, நானும் உன் டயத்தை எடுத்து வெயிட் பண்ண வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சில ரிவெஞ்செல்லாம் அப்பப்போ எடுத்துகிட்டு இருப்பேன். நான் வந்து ஒரு பிரயாணத்துக்காகவும் ஒரு வெயிட் பண்ண வைக்கிறதுக்காகவும் சொன்னேன். நீங்கள் ஒவ்வொரு விஷயத்துக்கு ஏற்றாற்போல் அதுக்கு தகுந்தாப்புல நீங்கள் செயல்படக்கூடிய தினமாக இருந்து கொண்டு இருக்கும். கொஞ்ச நேரம் பார்த்துட்டேன்னா இந்த பரணி கிருத்திகை நட்சத்திரத்தில் இருக்கிறவருக்கு நிறைய யோசனைகள் மனசில் இருக்கும். இது செய்யலாமா, இது கரெக்டாக இருக்குமா, இது நடக்குமா நடக்கா, இது போன்ற பல்வேறு சிந்தனைகள் மனசில் தோணக்கூடியதாக இருக்கும். நல்லவர்களை சந்திக்கக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய தினம் உண்டு. சில விவகாரமான விஷயங்களில் ரொம்ப தலையிடுறதை தவிர்த்துக்கிறது நல்லது. மற்றவங்களுடைய பிரச்சனைகளை எப்பவுமே தலையிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நம்ம ஒரு பிரச்சனையை தீர்க்க போகிறோன்னா அதில் ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக இருந்தது அப்படின்னு சொன்னால் உட்காந்து பேசலாம். இல்லை அவள் பேசுறதும் குழப்பம், இவா பேசுறதும் குழப்பம், நம்மளையும் சேர்ந்து குழப்பப்படுத்தி விட்டுருவா, அச்சோ அதில் தலையிடுறதை தவிர்த்துக்கிறது நல்லது. முடிஞ்ச வரைக்கும் சேமிப்பு பலப்படுத்துறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். பணவரவுகள் கூடி வரும். நல்லவர்களை சந்திக்கக்கூடிய அற்புதமான நாள். நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய நல்ல வாய்ப்புகள் கூடி வரக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கும் இன்றைய தினத்தில். ரிஷபராசி அன்பர்களுக்கு பணவரவுகள் கூடி வரும். ஒரு சில விரயங்கள் பின்னாட்களில் லாபமாக சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். மருத்துவமனை, அதே மாதிரி டாக்டருக்கு போய் பார்த்துட்டு வர்றது, இல்லைன்னா ஸ்கேன் சென்டரில் போய் ஸ்கேன் எடுத்துகிட்டு வர்றது, இல்லைன்னா இந்த செக்கப் பண்ண சொன்னால் இதை பண்ணிட்டு வர்றது, பிளட் டெஸ்ட்டுக்காக கொடுத்துட்டு இருக்கிறவா. அதே சமயத்தில் பார்த்துட்டிங்கன்னா சில ப்ரொசீஜர்ஸ் எல்லாம் எடுத்து பண்ணிட்டு இருக்கிறவாளுக்கு இன்றைய தினத்தில் அது உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். பரீட்சைக்கு இன்னும் நன்னா படிக்கணும், இன்னும் நன்னா படிக்கணும், என்னத்தை படிக்கிறது, எல்லாம் படித்தாச்சே. ஞாபக சக்திக்கு திருப்பி திருப்பி படிக்கும்போது ஞாபக சக்தி மேலோங்கும். சிலது மறக்கும். அதனால தான் பெரியவங்க அப்படி சொல்கிறாங்க. அதனால் மறதி இன்றைய தினத்தில் சில விஷயத்தில் இருந்துட்டு இருக்கும். காஸ்ட்லியான பொருட்கள் கவனம் தேவை. எக்ஸாமில் இருக்கும்போது இன்னும் ரொம்ப ஞாபகார்த்தமாக படிக்கிறது அது ரொம்ப ரொம்ப முக்கியமான பலன்களை கொடுக்கும். குழந்தைகளை எங்கேனோ ஹாஸ்டலில் சேர்த்துறது, டியூஷனில் சேர்த்துறது, காலேஜில் சேர்த்துறது, இது படிக்க வைக்கிறதுக்காக வெளிநாடு போகிறதுக்கு உண்டான பேப்பர்ஸுக்கெல்லாம் ரெடி பண்ணுறது, இது போன்ற காரியங்கள்லாம் இன்றைய தினத்தில் செவ்வனே சிறப்பாக நடக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் உண்டு. ரிஷபராசி அன்பர்களுக்கு கடன் வாங்கின இடத்துல ப்ரெஷர் இருந்தது அப்படின்னா இன்னொரு இடத்துல கடன் வாங்கி கொடுப்பேன், இங்கே ப்ரெஷர் இன்னொரு இடத்துல இன்னொரு இப்படி மாற்றி மாற்றி யோசிக்கப்படாது. கடனுக்காக கடன் வாங்குறதை தவிர்த்துக்கிறது நல்லது.
உட்காந்து தெளிவாக பேசி எனக்கு இந்த வருமானம் இப்போ வருது, இப்போ கொடுப்பேன், இப்போ பண்ணுவேன், இந்த மாதிரி பேசுகிறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ரிஷபராசி அன்பர்களுக்கு ஆட்டோ ஓட்டுநராக இருந்துட்டு இருக்கிறவங்க, டிரான்ஸ்போர்ட் சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கவங்க, மரைன் இன்ஜினியர் இருந்துட்டு இருக்கவங்க, மீன் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, காய்கறி சம்மந்தமான விற்பனை பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, மளிகை கடை வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு, பருப்பு ஹோல்சேல் விற்பனை பண்ணிட்டு இருக்கிறவங்க, எண்ணெய் கடை வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடியதாக இருக்கும். ரொம்ப நாள் பார்க்காத நண்பர்களை சந்திக்கக்கூடிய அற்புதமான நாள். சில முக்கியஸ்தர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம், வெளிநாடு பிரயாணம் லாப பிரயாணமாக மாறும். ரொம்ப நாள் ஒரு விஷயத்தை மனசில் நினச்சின்றது அந்த சந்தேகங்கள்ல இன்றைக்கி நிவர்த்தி ஆகிறதுக்குண்டான வாய்ப்புகள் நிறையா இருந்துருக்கு இன்றைய தினத்தில் உங்களுக்கு. மிதுன ராசி நண்பர்களே, லாபங்கள் தரக்கூடிய அற்புதமான தினம். பணவரவுகள் தேடி வரும். நல்ல நண்பர்கள் உதவிகள் செய்வார்கள். மூத்த சகோதர சகோதரர்கள் அவர்களுடைய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்யறதுக்குண்டான வாய்ப்புகள் நிறையா இருந்துருக்கு. இன்றைய தினத்தில் நீங்கள் சம்பாதிச்சோம் டக்குன்னு செலவாயிடுத்து, ஏதோ செலவாகிறதுக்காக சம்பாத்தியம் வந்ததுன்னு சந்தோஷப்பட்டுக்கோங்க. அதே மாதிரி அன்பானவர் பிரியமானவர்களை சந்திக்கக்கூடிய அற்புதமான நாள். IUI, IVF போன்ற ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்துகிட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரும். குடும்ப பிரச்சனை தாழாது ரொம்ப ப்ராப்ளம் இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு சுமூகமான பேச்சுவார்த்தைகள் நடைபெறக்கூடிய தினமாக இன்றைய தினம் உண்டு. பெற்றவங்களை எதிர்த்து எந்த காரியத்தையும் பண்ணாதீங்க. சில யோசனைகள் மனசில் வரும்பொழுது அது இன்னொரு தடவை நல்லா சிந்திச்சு செயல்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். பணம், மணி மேக்ஸ் மணின்னு சொல்லுவாள். பணத்தை பணம் ஈர்ப்பதற்காக பணத்தை சம்பாதிச்சு அதுக்கப்புறம் அதை கரெக்டாக அதனுடைய லாப நஷ்டம் பார்த்து அதை தெரிந்து கொண்டு செலவு பண்ணிங்கன்னா நல்லதாக இருக்கும். வரது புறா செலவு பண்ணுறது, வலது புறா திருப்பி தொழிலுக்கு போடுறது, இந்த மாதிரி விஷயங்களில் ரொம்ப கவனமாக பண்ணணும். இன்னொருத்தர் ஒரு மோட்டிவேஷன்லேயோ ஒரு இதுலேயோ சொல்கிறத பார்த்துட்டு நான் அப்படியே பண்ண போகிறேன்னு தயவுசெய்து பண்ணாதீங்க. உங்களுடைய ஸ்டாண்டர்ட் வேறு, உங்களுடைய தொழில் வேறு, உங்களுடைய முயற்சி வேறு, உங்களுடைய அவர் சொன்ன கருத்தை மட்டும் எடுத்துக்கோங்க. பட் இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது பெரியவங்க கிட்ட கேட்டுட்டு இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது நல்ல பலன்களை கொடுக்கும். பலம் பலவீனம் பார்த்து செயல்பட்டீங்கன்னா மிதுன ராசிக்கு ரொம்பவுமே சிறப்பாக இருக்கக்கூடிய தினமாக இருக்கும். குழந்தையில பார்த்தா இன்றைக்கி அப்படியே குழந்தை மாதிரி மாறிடுவேன். அப்படியே பேச்சுலேயும் செயல்லையும் குழந்தை மாதிரியே மாறுவேன். திடீர்னு பெரியவங்க வந்தாங்க அப்படி சொல்லுங்கள் அப்படின்னு டக்குன்னு அது பெரியவங்க மாதிரி மாறுவீங்க. ஸோ இடத்துக்கு ஏற்ற மாதிரி சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி செயல்படக்கூடிய அற்புதமான தினம் மிதுனராசி நேயர்களுக்கு. கடகராசி அன்பர்களே, நல்ல யோசனைகள் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இன்றைக்கி வேண்டாதவர்களை சந்தித்தோம்னா அச்சோ வா முன்னாடி இன்னைக்கு முழிச்சு விட்டோம் அப்படின்னு பல நேரங்களில் யோசிக்கக்கூடிய தினம். அவா போட்டோம் அப்புறம் நான் பேசுகிறேன், நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னா அப்படியே ஒரு மேலாப்பில் சில காரியத்தை வந்து ஹேண்டில் பண்ணுவேன். இல்லை நீங்கள் என்ன அவள் வந்தோடனே உங்களுக்கு முகம் சரியில்லை, அவங்க போனதுக்கப்புறம் சொன்னேன் இல்லை எனக்கு அவளுக்கும் ஆகாது நான் அப்படின்னு சொல்லி இந்த குணாதிசயத்தை வெளிப்படுத்தக்கூடிய தினமாக இருக்கும். கடகராசி அன்பர்களுக்கு தொழில் சம்பந்தமாக பேசினா பிரயோஜனம். உங்களோட வயசு கம்மியாக இருக்கிறவாட்டெல்லாம் வயசு ஜாஸ்தியாக இருக்கிறவாட்ட பேசுவேன். நீங்கள் வயசானவாளாக இருந்தல்ல அப்படின்னு சொன்னால் வயசு கம்மியான இருக்கிறவாட்ட இன்றைக்கி என்ன சப்ஜெக்ட்டுங்கிறது கேட்டு தெரிஞ்சு கொள்ளக்கூடிய.
விவரமாக ஒவ்வொரு காரியத்தை எடுத்து செயல்படுத்தக்கூடியதாக இருக்கும். 4-5 நாளாக அந்த டென்ஷன்ஸ் கொஞ்சம் குறையும். இருந்தாலும் கணவன் மனைவிக்குள்ளே பேச்சுவார்த்தைகளில் கவனமாக இருக்கணும். டக்குன்னு ஏதாவது வார்த்தை விட்டால் சில கோப தாபங்கள்லாம் இன்றைய தினத்தில் கண்டிப்பாக இருக்கும். சில முயற்சிகள், சமயோஜித யோசனைகள் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய அற்புதமான தினமாக இருந்துருக்கும். இந்த தப்பு இனிமேல் அதை கை விட்டுறணும், இது பழக்கத்தை வச்சுக்கவே கூடாதுன்னு சொல்கிற பழக்கத்தை திருப்பி திருப்பி தொடர்றதை தவிர்த்துக்கணும். கடகராசி என்பர்கள். சிம்ம ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு பூரம் உத்தர நட்சத்திரத்தில் சற்று கவனம் தேவை. சின்ன சின்ன விஷயத்துக்கு ரொம்ப சென்சிட்டிவாகவும் கோவப்படுறதையும் விட்டு விடுறது நல்லது. ஆரோக்கியம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும், ஆரோக்கியம் இருந்தால் தான் எல்லாம் பண்ண முடியும் அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. அது எக்ஸாக்ட்லி உண்மை. நம்மளுடைய உடல் ஆரோக்கியம் இருந்தால் தான் எல்லாம் பண்ண முடியும். எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் வந்து உடம்பை வந்து வலுப்படுத்துகிற ஜிம்முக்கு போகிறார். அந்த ஜிம்மு இன்ஸ்ட்ரக்டர் சொல்கிறார், போதும் சார் அப்படின்னாரு. இல்லை இல்லை எனக்கு இன்றைக்கி டைம் இருக்குது. இல்லை சார் போதும் சார், இதோட போதும் சார். இல்லை சார் எனக்கு டைம் இருக்குன்னா அவர் வேலை, அவருடைய டைம் முடிஞ்சு, அந்த வேலை முடிஞ்ச ஒரு டைம் முடிஞ்சு போயிட்டார். நான் சொன்னால் கேட்கவே மாட்டேங்கிறார். ஃபுல்லாக ஒர்க் அவுட் பண்ணிவிட்டு அடுத்த நாள் எந்திரிக்கிறார். 7 நாள் எந்திரிக்கவே முடியல, கை காலெலாம் வலி. சார் நீங்கள் அப்போவே சொன்னீங்க கேட்கல, நான் அப்போவே சொன்னேனா இல்லையான்னு அந்த ஜிம் ட்ரெயினர் வந்து சொன்னார். அப்போ ஃபஸ்ட்டு என்னால் முடியறது என்ன, எனக்கு என்ன சாதகம், எனக்கு என்ன ஓகே, இந்த உடம்புக்கு என்ன முடியும், இந்த இதுக்கு என்ன பண்ண முடியும், இந்த மாதிரி வேலை, தொழில் எல்லா விஷயங்கள்லையும் உங்களுடைய அளவுகளை நீங்கள் நிர்ணயிச்சுட்டு செயல்பட்டீங்கன்னா ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். சிம்மராசி முடிஞ்ச வரைக்கும் இன்றைக்கி மற்றவர்களை பற்றி பேசுகிறத தவிர்த்துக்கிறது நல்லது. இன்றைய தினத்தில் தெய்வ வழிபாடு சிறப்பு. கன்னிராசி அன்பர்களுக்கு நல்ல பலன்கள் உண்டு. நான் என்னுடைய கருத்து ரீதியாக சொல்லும்போது ராசி பிரகாரம் அவ்வளோ சிறப்பாக இல்லைன்னு சொல்லுவேன். அதனால் முடிஞ்ச வரைக்கும் பிரயாணம் வேண்டாம், படிக்கிறதுல கவனம் செலுத்துங்க, புதுசாக ஏதாவது விஷயம் கற்றுக்கோங்க. அதே சமயத்தில் இது முடியலன்னு சொல்லிட்டு கிவ் அப் பண்ணிடாதீங்க, ரீட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு சக்ஸஸ் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். பாலிடிக்ஸில் இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, அதே சமயத்தில் நல்ல பதவியில் இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு 4 பேர் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு உதவி செய்யுங்க. உங்களுக்கு பின்னாடி அது ஒரு பெரிய பிரதிபலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு ஒரு பெரிய பேர் புகழ் கொடுக்கக்கூடியதாக இருந்துட்டுருக்கும். யாரை பற்றி யார்ட்டையும் சொல்லாதீங்க, அவங்க டைரெக்டாக போய் சொல்லிடுவாங்க. அதில் ஒரு சில ப்ராப்ளத்தை க்ரியேட் பண்ணிவிடும். இன்றைய தினத்தில் இது இன்றைக்கி இல்லைனாலும் நாளைக்கு அது கொண்டு வரும், நாளைக்கு இல்லைனாலும் அடுத்த வாரம் கொண்டு வரும். அந்த மாதிரி இன்றைக்கி பேசக்கூடிய விஷயத்தில் கவனம் என்பது தேவை கன்னிராசி நேயர்களுக்கு. துளாராசி அன்பர்களே, நல்ல நாள். திருமண காரியம் சக்ஸஸ் ஆகும், பேச்சுவார்த்தைகள் சக்ஸஸ் ஆகும், பிஸ்னஸ் சம்மந்தமான பேச்சுகள் சரியாக இருக்கும், சொத்து சம்மந்தமான விஷயங்கள் கைகூடி வரும். நிறையா நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி, பதவி, பேர், புகழ், அந்தஸ்து எதிர்பார்த்தவங்களுக்கு நல்ல நாள். ஆக துளாராசிக்கு நீங்கள் நன்னா இருக்குது, முயற்சி பண்ணுங்கள். இல்லை சார் என்னமோ காலையிலேருந்து பெரிய தடுமாட்டம், முதல்ல உங்கள் ஜாதகத்தை பார்த்துக்கோங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா இன்றைக்கி நன்னா இருக்குன்னு சொல்லும்போது நம்ம ஜாதகம் சரியில்லைன்னா கூட அது தடங்களை கொடுக்கும். தசா புத்தி அந்த சூக்ஷமம் சரியில்லைன்னா தடங்களை கொடுக்கும். நம்ம கூட இருந்துன்னு இருக்கா பாருங்க, அவா ஜாதகம் சரியில்லைனா கூட நம்மளுக்கு அது பாசிட்டிவாக இல்லாமல் இருக்கும். ஸோ அதை செக் பண்ணிக்கிறது நல்லது.
துளாராசி நண்பர்களுக்கு நல்ல நாளாக இன்றைய தினம் உண்டு. எடுத்த காரியங்கள் வெற்றி பெறும். சினிமா நட்சத்திரமாக இருந்துட்டு இருக்கிறவங்க, புதிய வாய்ப்புகள் தேடுறவங்க, பிளேபேக் சிங்கராக இருந்துட்டு இருக்கிறவங்க, ஆன்லைன் கிளாஸஸ் எல்லாம் எடுத்துகிட்டு இருக்கிறவங்களுக்கு, மளிகை கடை, டிபார்ட்மெண்டல் ஸ்டோரு, மிகப்பெரிய நிறுவனம் நடத்தினவங்க, கிரானைட் சம்மந்தமாக பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, செயின் ஆஃப் ஹோட்டல்ஸ் எடுத்து நடத்திட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடியதாக இருக்கும். ரியல் எஸ்டேட் சம்மந்தமாக பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு வெற்றிகள் கூடி வரக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய தினம் உண்டு. விருச்சிகராசி அன்பர்களுக்கு விடாத உழைப்பு மிகப்பெரிய லாபத்தை தரக்கூடிய அற்புதமான காலமாக இருக்கும். சின்ன சின்ன விஷயங்களில் யோசித்து செயல்படக்கூடிய தினமாக இன்றைய தினம் உண்டு. சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம் வெற்றி பிரயாணமாக மாறும். நல்லவர்களை சந்திக்கக்கூடிய அற்புதமான நாள். பிரசித்தி பெற்ற கோயில்களுக்கு போயிட்டு வரதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. வேலை வாய்ப்பு அதிகரிக்கும், வேலை வாய்ப்பு கூடி வரும். சில நடைமுறைகளை யோசித்து பார்த்து செயல்படுத்தக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கும். நல்லவர்களுடைய உதவிகள் கண்டிப்பாக உங்களுக்கு இருந்துட்டு இருக்கும். ஏதேனும் பீச் பக்கம் போயிட்டு வருது, எங்கேனோ ஒரு தோட்டத்து பக்கம் போயிட்டு, எங்கேனோ ஒரு மலை இந்த மாதிரி இடங்களுக்கு போயிட்டு, இந்த மாதிரி ரொம்ப இயற்கையான இடங்களுக்கு நம்ம போயிட்டு வரலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் நிறையா தோணக்கூடிய அற்புதமான தினமாக இருக்கும். இன்றைய தினத்தில் ஆரோக்கிய விஷயத்தில் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஒரு காரியத்தை எடுத்தால் முடிக்காம விட மாட்டேன், அதை சக்ஸஸ் பண்ணி வந்துடுவேன். அலைச்சல்கள் ஜாஸ்தியாக இருக்கும். ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். தெய்வ நம்பிக்கை கூடி வரும். சகுனம் நிமித்தமெல்லாம் இன்றைக்கி உங்களுக்கு நிறையா காமிக்கும். அது மாதிரி மந்திரம், பூஜைகள், கோயிலில் பூஜை பண்ணிட்டு இருப்போம், மலை கோயிலில் வேலை செஞ்சோம், யோகா ஆசிரியராக இருந்துருக்கோம், அந்த தெய்வீக சம்பந்தமான விஷயங்களில் அஸ்ட்ராலஜராக இருந்துருக்கிறவங்களுக்குலாம் பெரிய பலன்கள் இன்றைய தினத்தில் உண்டு விருச்சிக ராசி நேயர்களுக்கு. தனுசு ராசி அன்பர்களே, யாராவது ஒருத்தர் பேசணும்னா நடுவில் கட் பண்ணி கட் பண்ணி பேசணும் அப்படின்னு சொன்னால் அது கோவம் வந்துடும். அது மற்றவாளுக்கு கோவம் வரும், மற்றவா நம்பிக்கை உங்களைக்கிட்டையும் அப்படி பண்ணுவாங்க. ஸோ நான் பேசிகிட்டே இருக்கேன், நடுவில் பேச மாதிரி அப்படின்னு சொல்லி ஒரு மிரட்டு மிரட்டுவேன். மற்றவ பார்த்து என்ன கோவப்பட்டாலே, கோவமே வராது, எப்படி கோவப்பட்டல, அதில் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் மூட் ஆஃபாக இருப்பேன். அதுக்கப்புறம் நல்லா பேசுவேன். இன்றைய தினத்தில் சில பேர் பேசும்பொழுது நமக்கு ரொம்ப சூப்பர் இப்படி ரசித்து கேட்போம். பக்கத்தில் இருக்கிறவா நான் எவ்வளோ விஷயம் சொல்லியிருக்கேன் அப்படின்னு ரியாக்ஷன்லாம் இன்றைய தினத்தில் பண்ணுவாள். ஐயோ தெரியாமல் பேசிட்டோம், தெரியாமல் அவள் சொல்கிறத ரொம்ப அழகாக நல்ல டாப்பிக்குங்காட்டி கேட்டுட்டேன். அது மாதிரி எதுவுமே மனசில் இருக்காது. செயலில் நீங்கள் பண்ணுறது மற்றவங்களுக்கு இப்படி தப்பாக பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கூட இருக்கலாம். தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினத்தில் இந்த விஷயத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக கவனமாக ஒரு காரியத்தை ஹேண்டில் பண்ண நல்லது. பணம் சம்பந்தமான விஷயங்கள் உங்களுக்கு கைகூடி வரும். ஆதார் கார்டு, அதே மாதிரி பாஸ்போர்ட், விசா, டாக்குமெண்ட்ஸு, ஏதேனும் ஒரு விஷயத்தை நீங்கள் இன்றைக்கி எடுத்து செயல்பட்டீங்கன்னா ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். டிரான்ஸ்போர்ட் சம்மந்தமான பிஸ்னஸ், லாஜிஸ்டிக் சம்மந்தமான பிஸ்னஸ் கைகூடி வரக்கூடிய அற்புதமான நாள் தனுசு ராசி நேயர்கள்.
மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைக்கி கிரக நிலை உங்களுக்கு சாதகமாக இருக்குது. ரியல் எஸ்டேட், குறிப்பாக கன்ஸ்ட்ரக்ஷன், இன்டீரியர் டெக்கரேட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, வீட்டுக்கு தேவையான பொருட்கள் விற்பனை பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, ஹவுஸ் ஹோல்ட்ஸ், அதே மாதிரி ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். ஒரு வார்த்தையை நம்ம சொல்லிட்டோம், அதாவது சொல்லுவாங்க இல்லையா, நான் இதே பானையை நான் உடச்சிருந்தா என்ன கற்று கத்திருப்பேன், நீ உடச்சங்காட்டிக்கு பேசாமல் இருக்க பற்றியா அப்படின்னுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் ஒரு காரியம் பண்ணிட்டேன்னா அப்படின்னு வடிவேல் சார் சொல்கிற மாதிரி அப்படி அது பெருசாக எடுத்துக்க மாட்டேன். ஆனால் மற்றவங்க அந்த காரியத்தை பண்ணாங்கன்னா அட்டா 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 இன்றைக்கி வச்சு வாங்க, திருப்பி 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 அவள் அந்த வார்த்தையை சொல்லி குத்தி அப்படி பேசக்கூடிய தினமாக இருக்கும். சில தினம் சகிச்சுன்னு போயிடுவேன், என்னமோ பண்ணு, நல்லதை சொன்னால் கேட்டால் இல்லை, பட்டாதான் புரியும் அப்படின்னு சொல்லிவிட்டு விட்டுவிடுவேன். மகர ராசிக்கு இந்த இயல்பு இன்றைய தினத்தில் இருக்கும். உங்கள் மேலே நம்பினவங்களுக்கு உயிரே கொடுக்கக்கூடிய தன்மைகள் உங்களுக்கு உண்டு. நிறையா எடுத்து செயல்படுவேன். இவா ஏமாத்துறா, இவா வந்து இப்படி பேசுகிறா, இவா உண்மையோ பொய்யோ அப்படின்னு யோசிச்சுட்டு எல்லாம் உங்களுக்கு கடவுள் வந்து காமிச்சு கொடுத்துருவார். எஸ் நோங்கிறத. இல்லை யதார்த்தமாக பழகும்பொழுது எதையும் காமிச்சு கொடுக்க மாட்டார். ஸோ இதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எப்போவுமே ஒரு சின்ன சந்தேகம் மனசில் வச்சுக்கிறது நல்லது தான் மகர ராசி நேயர்களுக்கு. கும்பராசி அன்பர்களே, நல்ல விஷயங்கள் நடக்குது. நிறையா பிரயாணங்கள் அதிகரிக்கும். பணவரவுகள் உண்டு. முடிவுகள் நல்லபடியாக இருக்கும். வீடு, பொருள், வாகனங்கள் சேரும். புது வாகனத்தை பற்றி யோசிப்பீங்க. அம்மாவுக்கு ஏதாவது பணம் கொடுப்பீங்க, இல்லை அம்மா வழி சொந்தங்களுக்கு ஏதாவது பணம் கொடுப்பீங்க, யாருக்கேனும் உதவி செய்வீங்க. ஒரு கணக்கு வழக்குகள் எடுத்து பார்த்து அதை செயல்படுத்தக்கூடியது. மெடிக்கல் ஷாப் வச்சுட்டு இருக்கோம், டாக்டராக இருந்துட்டு இருக்கவங்க, ஃபிசியோதெரபிஸ்ட்டாக இருந்துட்டு இருக்கிறவங்க, மெடிக்கல் ரெப்பாக இருந்துட்டு இருக்கிறவங்க, மெடிக்கல் ப்ராடக்ட்லாம் சேல் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, அதே மாதிரி கெமிஸ்டாக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, அதே போன்று பார்த்துட்டிங்கன்னா மருத்துவக்காக நீட் எக்ஸாமினேஷனுக்காக ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு ஃப்யூச்சரில் இது நான் படிக்கணும், வெளிநாடு போகணும் எதிர்பார்த்துட்டு இருக்கணும், கச்சிதமாக அமையும். நல்ல நாளாக இன்றைய தினம் உண்டு. ஃபேமிலியில் சில பேச்சுவார்த்தைகளில் கவனம் என்பது தேவை. யதார்த்தமாக பேசும்போது அது 10 பேர்கிட்ட பரவக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கவனமாக இருக்கணும் கும்பராசி. மீனராசி நண்பர்களே, நல்லது நடக்கக்கூடிய அற்புதமான தினம். சின்ன சின்ன விஷயங்களில் கோபித்துக் கொள்வதை தவிர்த்து கொள்வது நல்லது. சிலது லீவ் it அப்படின்னு சொல்லுவாள், it's okay அப்படின்னு சில பேர் சொல்லுவாள். இந்த வார்த்தைகள் வந்து ரொம்ப கனமான ஒரு வழியை கொடுக்கும். சரி விடு அப்படின்னு நீங்கள் உங்களுக்காகவே எடுத்துக்கொள்ளும் பொழுது அவங்களுக்கு அது ஈஸியாக போயிடும். அது வந்து எப்படியோ மன்னிச்சுட்டா, எப்படியோ ஓகே சொல்லிட்டா. ஆனால் உங்களுக்கு அது ரொம்ப கஷ்டம். திருப்பி திருப்பி ஞாபகப்படுத்தின்னு இருக்கும். எது பழைய விஷயமோ அந்த பழைய விஷயத்தை மனசில் ஞாபகப்படுத்தக்கூடிய தினமாக இன்றைய தினம் கண்டிப்பாக இருக்கும். பண விவகாரங்களில் ரொம்ப தட்டு தடுமாறுவேல் இருந்தாலும் எப்படியாவது ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை உங்கள் மனசில் இருந்துட்டு இருக்கும். அதை நினச்சி செயல்படுத்தக்கூடிய அற்புதமான தினம்.
சில நல்ல நபர்கள் உங்களுக்கு உதவி செய்வார்கள். இடத்துக்கு ஏற்ற மாதிரி சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மாறி அதுக்கேற்ற மாதிரி செயல்படுத்தக்கூடிய தினம். நம்ம கஷ்டம் நமக்கு தானே தெரியும், மற்றவாளுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு நினச்சிட்டு ஒவ்வொரு காரியத்தையும் எடுத்து செயல்படுத்தக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கும். எல்லா விஷயங்களையும் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக எடுத்து செயல்படுத்துவீங்க. அதனால் உங்களுக்கு ஒரு மன திருப்தியும் கொண்டு வரும் இன்றைய தினத்தில். ஆன்மீக தகவல் தாந்திரிக பிராயசத்தில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய அற்புதமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே நமக்கு வந்து இந்த திருஷ்டி நிறையா இருந்துகிட்ருக்கு, நிறைய தடங்கல்கள் இருக்குது, நிறைய பிரச்சனைகள் இருக்குது, நிறையா தடங்கல்கள் இருக்குது அப்படின்னு சொன்னால் ரெண்டு விஷயத்தை நம்ம பண்ணுறது ரொம்ப சிறப்பு. நிறையா பேர் என்கிட்ட கேட்குறது, சார் நீங்கள் கையில் கட்டியிருக்க கயிறு, நான் காசி கயிறு கட்டியிருக்கேன், ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நம்ம நிறையா பேர் நம்மக்கிட்ட வாங்கின்னு இருக்காங்க. இந்த பாயிண்ட் உங்களுக்கு தெரியும். அடுத்த பாயிண்ட் என்னென்னா, கோயிலில் சுவாமிக்கு இந்த வேல் கூட கட்டுறது, இல்லை சுவாமி கையில் கட்டுறது, சுவாமிக்கு இந்த விசேஷ நாட்களில் கட்டி அதை எடுத்து இந்த கயிறாக கட்டுறதெல்லாம் ரொம்பவுமே அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் வாங்கி அந்த பிரசாதமாக எடுத்து நம்ம கையில் காப்பு மாதிரி கட்டும் பொழுது நம்மளுக்கு அந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக தீரும். நான் எப்போவுமே காலில் ஒரு கயிறு கட்டியிருப்பேன். அந்த காலில் கயிறு கட்டும்போது ஒருத்தர் கேட்டார், என்ன சார் இந்த காலில் கட்டியிருக்கேன்னா, நான் வந்து பிரசித்தி பெற்ற ஒரு கோயிலேருந்து வாங்கிட்டு வந்து காலில் கட்டியிருக்கேன் அப்படின்னு சொல்லுவேன். அது எதுக்கு? திருஷ்டிக்கா? எஸ், திருஷ்டி. நமக்கு ஏதேனும் உடல் உபாதைகள் இருந்தால் அந்த உடல் உபாதைக்கு வேண்டி நம்ம கட்டுறது, இது போன்ற விஷயங்கள் தான். அப்போது இந்த தெய்வ நம்பிக்கை, பாசிட்டிவான டிவைன் எனர்ஜி, ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி வந்து நம்மளுக்குள்ள ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். எப்போவுமே நீங்கள் வந்து இதை ரொம்ப அழகாக யோசிச்சுக்கணும். நமக்கு வந்து நம்மளை ஒரு ஆன்மீக சக்திக்குள்ளே நம்மளை வச்சுட்டோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு எந்த விதமான எதிர்ப்புகளும் வராது. நல்ல நேரம் கெட்ட நேரம் எல்லாம் நம்மளை வந்து தாண்டி போயிடும். ஏன்னா சில நேரங்கள் நமக்கு ஒரு வெறுப்பு இருந்துட்டு இருக்கும், என்ன போங்க, என்ன பண்ணால் என்ன நடக்க போகுது, இப்படியெல்லாம் நமக்கு சொல்லுவோம். இந்த மாதிரி ஒரு எண்ணம் வந்துடுதுனாலே நமக்கு ராகு, கேது, சனி இந்த மாதிரி கிரகங்களுடைய தாக்கம் வந்து நமக்கு இருக்குதுன்னு அர்த்தம். ஸோ இதுலேருந்து கொஞ்சம் வெளில வாங்க, முடிஞ்ச அளவுக்கு கோயிலுக்கு போயிட்டு வாங்க, முடிஞ்ச அளவுக்கு சுவாமி தரிசனம் பண்ணுங்கள், நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இப்போ இன்றைக்கி நான் சொன்னது நிறையா திருஷ்டி இருக்குது அப்படின்னு விருப்பப்பட்டீங்க, எனக்கு ரொம்ப எனர்ஜி கம்மியாக இருக்குன்னா கோயிலில் சாமிகிட்ட கயிறு வச்சு எடுத்து கையில் கட்டிக்கோங்க. ஒரு பெரிய பாசிட்டிவாக இருக்கும், மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும், உங்கள் லைஃப்பில் ஒரு பெரிய முன்னேற்றத்தை தரும். இன்றைக்கி உண்டான ஆன்மீக தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நம்மளுடைய காசி யாத்திரையை பற்றி டீட்டெயில். இது ஒரு ப்ரீமியமான பிரயாணம். இது வந்து என்ன சார் ப்ரீமியமான பிரயாணம்னு அப்படின்னா, ரொம்ப ரொம்ப பார்த்து செலக்ட் பண்ணி நம்ம வந்து இந்த பிரயாணத்தை வந்து இது பண்ணுறோம். அதாவது முக்கியமாக இதுக்கு ரொம்ப டெடிக்கேட்டடாக இந்த ஹோம கைங்கரியங்கள்லாம் பண்ணணும்னு நினைக்கிற வாழ்க்கை தான். ஏன்னா நம்ம இந்த யாத்திரைனா வெறும் டூர் மாதிரி கிடையாதுங்க, இது தெய்வ சிந்தனை கொண்டு இந்த காசி யாத்திரை போகிறோம். அதனால் ரொம்ப டெடிக்கேட்டடாக இதில் வந்து ஃபாலோ பண்ணுறவங்கள நம்ம வந்து இந்த பிரயாணத்தில் கூப்பிட்றோம். இதில் நீங்கள் வரணும்னு நினைக்கிறோம். 9790991004. மீண்டும் சந்திப்போம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் Magesh Iyer.